இவன் நான் பேசினதெல்லாம் கேட்டிருப்பானா?
ஆ
அத சொன்னல உன்ட்ட பேபி ப்ளீஸ்டா.
ஏய் சுஸ். ஆ
ம் என்ன? இல்லை இல்லை, எதுவும் தெரிஞ்சிருக்காது.
யார் கூட பேசிகிட்டு இருந்திருப்பா? ஆ ஆ சார். ஆ
வாங்க உட்காருங்க.
ஆ ஓகேங்க சார்.
உங்கள் ஃப்ரெண்டு சொன்னாங்க ஸ்கிரிப்ட் இருக்குன்னு.
ஆ ஆ போயிடலாங்க சார்.
நரேஷன் போயிடலாமா?
ஆ
ஸோ ஹீரோயினுக்கு அடிக்கடி கால் வருது சார். அதை அட்டன் பண்ணுறா. அட்டன் பண்ணா
புரிஞ்சுக்கோடா இப்போ. ஐயோ, நான் தான் அன்னைக்கே சொன்னேன்ல உன்ட்ட பேபி ப்ளீஸ்டா.
ஏய்
தம்பி தம்பி.
ஆ sorry sir sorry sir call attend பண்ணா
அன்னைக்கு போட்ட பிளான் தானே, ஏன் இவ்வளோ யோசிக்கிற?
இல்ல நாளைக்கு எங்க அப்பா இங்க வந்து பிரச்சனை பண்ணா என்னடா பண்றது? இங்க இருக்கிறவங்க எல்லாரும் பாவம்டா.
நேற்று தானேடி சொன்னேன் இந்த பிளான் ஓகேன்னு.
ஆ
இங்கே பார் பேபி, நமக்கு டைம் இல்லை. நான் ஈவினிங் உன்னை மீட் பண்ண வரேன், நேரில் பேசினா சரியாயிரும்.
பேபி பேபி ப்ளீஸ்டா.
நான் சொல்கிறத கேளு.
அவ்வளோதாங்க சார். சாரி சார், எனக்கு அவ்வளோக்கா நரேஷன் பண்ண வராது. இந்தாங்க சார் ஸ்கிரிப்ட் ஒரு டைம் படிச்சு பாருங்க.
இல்லை பரவாயில்லப்பா, தேவையில்ல, நான் யோசிச்சு சொல்கிறேன்.
சார் இது என் லைஃப் சார், என் ஃப்யூச்சர் சார்.
என்னன்னு பார்த்து சொல்கிறேன்ப்பா. அடுத்த ஆளை வர சொல்லுப்பா.
இப்போ நான் கிளம்பி வரேன், மீட் பண்ணுறோம்.
ஹே
ச்சே.
ஆ ஆ.